Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியோட மிக எளிமையான வழிபாடு பற்றி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். மகாலட்சுமியின் அம்சம் சில பொருட்களில் இருப்பது அனைவருக்கும் தெரிஞ்சது ஒன் தெரிஞ்ச விஷயம். அதில் கிராம்பு மற்றும் ஏலக்காய் இதுவும் அடங்கும். இதை சமையலுக்கு பயன்படுத்துறதுனால சாதாரண பொருள்னு நாம் நினைக்க வேண்டாம். கிராம்பும் ஏலக்காயும் மூலிகை வகையை சார்ந்த தாவரங்கள் தான். மகாலட்சுமி தேவிக்கு மிகவும் விருப்பமான பொருட்களில் இவை இருக்கும். இந்த இரண்டையும் வைத்து செல்வத்தை பெருக்குவது எப்படி என்பது பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். சிலருக்கு செல்வத்தின் மேல் பிரியம் அதிக அளவு இருக்கும். இது நம்ம எல்லாருக்குமே இரு இருக்கிறது தான். யாருக்கு தான் நம்ம செல்வந்தராக இருக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போமா? இல்லை இல்லை, எல்லாருமே நல்லா இருக்கணும் தானே நினைப்போம். குடும்பத்தில் லக்ஷ்மி தேவி நிரந்தரமாக வாசம் செய்ய அவர்களுக்கு அதிகமாக ஆசை இருக்கும். லக்ஷ்மியை வசியம் செய்ய பலவிதமான வழிகள் உண்டு. பணம் சம்பாதிப்பது கடினமான காரியம் என்றாலும் கூட அதைவிட சேர்த்த பணத்தை நிலைக்க வைப்பது தான் ரொம்ப கடினமான விஷயம். ஒரு பக்கம் பணம் வந்துகிட்டே இருந்தாலும் மறுபக்கம் அது நிலைக்காம நமக்கு விரைய செலவு இப்படி வந்து கரைஞ்சு போய்கிட்டே இருக்கும். அடிக்கடி மருத்துவ செலவு வரும், எந்திரங்கள் பழுது பார்த்தல், வண்டி வாகன செலவுகள் என்று இப்படி எதிர்பாராத செலவுகள் உண்டாகி கொண்டே தான் இருக்கும். இதற்கு காரணம் அப்படிப்பட்ட இல்லத்தில் மகாலட்சுமியின் அருள் இல்லை என்பதுதான் அர்த்தம். லக்ஷ்மி தேவியின் அருளை பெறுவதற்கு சுலபமான வழிபாடு தான் இந்த வழிபாடு. அது என்ன, எந்த டைம்ல செய்யணும் அப்படின்னா காலையில ஆறு டு ஏழு மணிக்குள்ள செய்யலாம். மதியானம் செஞ்சோன்னா ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ள செய்யலாம். நைட்டு நேரம் செஞ்சோம் அப்படின்னா எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ள செய்யலாம். வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் நீங்கள் வழக்கமாக செய்யக்கூடிய பூஜைக்குரிய ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சுட்டு ஒரு குத்து விளக்கு ஒன்றை தனியாக பூஜை அறையில் வச்சுக்கோங்க. அந்த விளக்குக்கு அந்த குத்து விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு ம நல்ல பூக்களால் அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. விளக்கோட பாதத்தை சுற்றி நல்லா பூக்கள் அலங்காரம் செஞ்சு வைங்க. முக்கியமாக மல்லிகைப்பூ இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. மகாலட்சுமி தேவிக்கு மல்லிகைப்பூன்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ஐம்பத்தி நாலு அல்லது நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் கிராம்புகளை எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து ஐம்பத்தி நாலு அல்லது நூற்றி எட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே எண்ணிக்கையில் ஏலக்காவையும் எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காவை மட்டும் ஊசி நூலில் வச்சு கோர்த்து மாலையாக தொடுத்துக்கோங்க.
கிராம்பை பூ கட்டுற மாதிரி ஒவ்வொன்றா வச்சு கட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல், காய்ந்த திராட்சை, மாதுளம்பழம், அப்புறம் நெல்லிக்கனி இவற்றில் இதில் ஏதாவது ஒன்றை வந்து விளக்குக்கு முன்னாடி நம்ம வச்சுக்கணும். ஐநூற்றி ஒரு ரூபாய் இல்லைன்னா நூற்றி ஒரு ரூபாய் காணிக்க வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு மாலையும் நீங்கள் மகாலட்சுமி படம் இருந்தால் அந்த படத்துக்கு போடுங்க. இல்லை அது இல்லைன்னா நம்ம இந்த குத்து விளக்குக்கே வச்சு இந்த பூஜையை நாம் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். இந்த அந்த கிராம்பு மாலையும் ஏலக்காய் மாலையும் அந்த மக அந்த அந்த குத்து விளக்குக்கு வந்து நல்லா அந்த மாலையை சாத்திக்கோங்க. அஞ்சு முகமும் தீபம் ஏற்றணும் அந்த குத்து விளக்குல. தீபம் ஏற்றிய பிறகு அந் அந்த டைம் வந்து நான் சொல்லிட்டேன் இல்லையா, காலையில், மத்தியானம், நைட்டு, அந்த மூணு நான் சொன்ன டைமுக்கு அந்த இது அந்த தீபத்தை வந்து ஏற்றிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி ஸ்தோத்திரம் அல்லது அஷ்டோத்திரம் எது தெரியுதோ அதை வந்து நீங்கள் வந்து பாராயணம் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இருபத்தோரு வாரங்கள் வந்து இந்த வழிபாட்டை முறையாக செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலம் குபேர யோகத்தை கண்டிப்பாக அடையலாம். இது சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. மகாலட்சுமியின் அருள் வந்து நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மாலைகளை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதோட நிறமும் மனமும் மாறுச்சு அப்படின்னா அந்த பட்சத்தில் வேணால் நம்ம வேற மாலை மாற்றிக்கலாம். இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை செய்ய முடியாதவங்க பௌர்ணமியில செய்யலாம். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்ய இந்த பூஜையை சிறந்த முறையில் பலன் தரும். இதுல சந்தேகமே இல்லை. முழு நம்பிக்கையோட தாயாரை நினச்சிட்டு இந்த பூஜையை செஞ்சு நாம் பலனடையலாம். கண்டிப்பாக இருபத்தோரு பௌர்ணமி அல்லது இருபத்தோரு வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை செஞ்சுட்டு வாங்க. Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.